ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சிக்கனை வச்சு தான் இன்றைக்கி சுவையான ஒரு டிஷ் வந்து செய்ய போகிறோங்க. சூப்பராக நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. கால் கிலோ வந்து முந்நூறு கிராம் போல் இருக்குங்க. இது ஏற்கனவே மஞ்சள் தூள் வந்து சேர்த்து நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் இன்னும் வந்து நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக நான் வீட்டில் வந்து பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துற மாதிரி கரம் மசாலா வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சி அரைச்சி வச்சுக்கிறேங்க. அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சால்ட்டு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம அப்புறமா வந்து சேர்த்துக்கலாங்க கடைசியாக. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது போல் நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா எல்லாமே கலந்து வரும்படி நம்ம கலந்து நல்லா பாருங்கள். இது போல் கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து இதைய மூடி வச்சிடலாங்க. நம்ம அது நல்லா ஊறி வரட்டுங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் நூறுலேருந்து எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் அளவு உள்ளே வந்து சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம தொளிச்சிட்டு இதை நல்லா வதக்கிட்டு நம்ம அதை அரை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் உரிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை வதக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி நல்லா காயிட்டுங்க. இப்போ வாணலி காஞ்ச முன்னாடி அரைய அரை ஸ்பூன் மட்டும் மல்லி விதைகள் வந்து எடுத்து நம்ம வர வாணலியில் வறுத்துக்கலாங்க. லைட்டாக சூடு பண்ணி மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இது இந்த அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதுங்க, அதிகமாகலாம் வேண்டியதில்லை. நம்ம இந்த சேர்த்துன மசாலாவில் மல்லித்தூள் வந்து நம்ம சேர்த்துலிங்க. தனி மிளகாய் தூளும் நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு மட்டும் சேர்த்திருக்கிறேங்க. இது லைட்டாக நம்மளுக்கு சூடாயிடுச்சுங்க. இப்போ இது ஒரு தட்டில் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. திரும்ப நம்ம வாணலி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஓ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம அந்த வெ வெங்காயத்தை வந்து வதக்கலாங்க. நம்ம மட்டன் குழம்புக்கெல்லாம் எப்படி வதவுமோ நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வர்றது போல் அது போல் நல்லா வதக்கணுங்க. இதை வெங்காயம் மேலே மட்டும் ப்ரௌனாக மாறினா பத்தாதுங்க. நல்லா சிம்மில் வச்சு இந்த உள் வெங்காயம் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க இந்த டிஷ்ஷுக்கு. இங்கே பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா ரெண்டாக ரெண்டாக வெட்டிட்டு கூட வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துருங்க. பாருங்கள், வெங்காயம் நம்மளுக்கு நல்லா சுருளாக வதங்கி வந்துருச்சுங்க. நீங்கள் ஒரு வெங்காயத்தை முழுசாக இருக்கிறதுல இது போல் அமுத்துனிங்கன்னா அது வந்து தனியாக பிரிஞ்சு இப்படி பாருங்கள், ஒவ்வொரு லேயரும் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருந்தால் தான் இது போல் தனியாக பிரிஞ்சு வருங்க. இந்த அளவுக்கு வந்து நாம் வதக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறுனதையும் இது பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லா வெங்காயத்தையும் இது போல் மசிச்சு விட்டேங்கன்னு சீக்கிரமாக டக்குன்னு நமக்கு சூடு ஆறணுங்கிறக்காக வேண்டி இது போல் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா லேயரும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்துருங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு சூடு ஆறி கிடைக்குங்க. முழுசாக இருக்கிறப்ப டக்குன்னு சூடு ஆ சூடு வந்து ஆறி வராதுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், திரும்ப வாணலி வச்சுட்டு நம்ம அடுப்பில் வாணலி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு இப்போ தாளிப்புக்கு நாம் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன பிரிஞ்சி இலை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன துண்டு பட்டை ஒன்று சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு நாலஞ்சு புதினா இலைகள் மட்டும் சேர்த்திக்கலாங்க. அதிகமாக வேண்டாங்க. லைட்டாக ஃப்ளேவர் இருக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணுங்க. ஒரு நாலஞ்சு இலைகளை மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு இது நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே நம்ம சேர்த்த போகிறது இல்லைங்க. இந்த சிக்கனை இதோட நல்லா பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்துருச்சுங்க. இதோட இந்த சிக்கன் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்குமே நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து ஊற வைக்கலாங்க. நல்லா டே ஊற ஊற நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதை நம்ம இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விடலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நல்லா சுருண்டு வந்தது. இப்போ வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்குறோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், கலந்து விட்டு மிதமான தீயிலே வச்சுக்கணுங்க. இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டையுமே நம்ம இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க நம்ம.
பாருங்கள், கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாம சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இதுலேயே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நல்லா பார்த்திங்கன்னா இதுலேயே ஒரு அரைப்பக்குவத்துக்கு நம்மளுக்கு வெந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மல்லி வறுத்தோம் இல்லைங்களா, அந்த மல்லி வறுத்தது பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோங்க. அதை வந்து நம்ம அதாவது நம்ம வந்து இடித்து எடுத்து வச்சுக்கிறோங்க. பவுட்ரு பண்ணலிங்க, இடித்து எடுத்து வச்சுக்கிறோங்க வறுத்ததை. அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க இதுக்கு. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் டார்க் சோயா சாஸ் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இது ஒரு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க நம்மளுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா விட்டுறலாங்க, ஆப்ஷனல் தாங்க இது. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்த வேண்டாங்க, கொஞ்சமாக ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தட்டு வச்சு சிம்லேயே மூடி வச்சிடலாங்க. நல்லா இந்த தண்ணியில் வெந்து வரட்டுங்க சிக்கனு. இடையில ஒரு தடவை எடுத்து கலந்து விட்டுக்கலாங்க நம்ம. பாருங்க, ஒரு மூணு நாலு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ண நல்லா நம்மளுக்கு வெந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலைகளையும் தூவி நம்ம கலந்துக்கலாங்க அந்த தண்டோட. கலந்துட்டு நல்லா இது போல் சிம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணி எல்லாம் வற்றி வர அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ட்ரையாக வேணுமா, இல்லைன்னா கொஞ்சம் ஜூஸியாக உங்களுக்கு கிரேவி போல் வேணுனாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் நல்லா ட்ரையாக இருந்துச்சுன்னா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே வந்து வெரைட்டி மீல்ஸ்க்கு நம்ம நெய் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க இது. வெறுமனே சும்மாவே நம்ம சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம காரம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்குறோங்க. இதில் பச்சை மிளகாயோ இல்லைன்னா அதிக மிளகாய் தூளோ மசாலா தூளோ எதுவுமே இல்லைங்க.
இப்போ கொஞ்சமாக நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னா காரமாக சேர்த்துக்கலாங்க. இல்லை மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அளவாக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம மல்லியில தூவி இறக்கலாங்க. இப்போது நம்மளுக்கு சுவையான பெப்பர் சிக்கன் வந்து சின்ன வெங்காய பெப்பர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரே மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்லாங்க. இதை சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நன்றிங்க. நாம் இன்ன நாளைக்கு இன்னொரு சமையலில் வந்து சந்திக்கலாங்க.